அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வாலைமணி அம்மா போற்றி. நம்ம இந்த வருஷம் புத்தாண்டு பலனை இப்போ பார்க்கலாம். மொத்த ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் இது வந்து இந்தியாவுக்குன்னு எடுத்துக்கலாம். நிகழும் மங்களகரமான ஆயிரத்தி இரநூறாம் ஆண்டு குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சுக்கிர பகவான் ஆதிக்கத்தில் உதயமாகிறது. நம் நாட்டின் இந்த ஆண்டு வெயில், காற்று, மழை கோடை காலத்தில் அதிகமாகவே இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தமிழ்நாட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்கிறேன். அப்புறம் அங்கே வந்து விலைவாசியை பொறுத்த மட்டும் வந்துட்டு காய்கறி, பால், நவதா நவதானியம், அதாவது அரிசி, பருப்பு, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நடுத்தர விலைக்கே இருக்கும். ரொம்ப விலைவாசி உயர்வும் இருக்காது, கீழே இருக்காது. வாசனை திரவியங்கள், ஜவுளி, நிலம், தங்கம், மற்ற உலோகங்கள், பெட்ரோல், டீசல் விலை வந்து கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். கோடை காலத்தில் வந்து எதிர்பாராத புயல், மழை, வெள்ளம் போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கு ஒரு பாதிப்பு, தலைநகரத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத விவசாயத்தில் எதிர்பாராத நஷ்டம், அதாவது புய காற்றுனால நஷ்டங்கள் வர வாய்ப்பு இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனால் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த வர்ற வருஷம் இருக்கும். அதே மாதிரி கடல் சீற்றம், சிறிய அளவு நில நில அதிர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கால்நடைகளுக்கும் மனுஷங்களுக்கும் ஏதாவது நோய் தாக்குதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியலில் பெரிய மாற்றம் எதுவும் ஏற்படாது. கலைத்துறையில் பிரபலமாக இருப்பவங்களுக்கு உயிர் ஆபத்து, கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தங்கத்தின் விலை அதிக ரொம்ப அதிகரித்துக்கிட்டே போகும், அதை கட்டுப்படுத்த முடியாது. அது மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ பொதுவான பலனை பார்த்துட்டோம். இப்போ மேசராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் இடமாற்றம், கடன், சொத்து விற்பனை, சொத்து கடன் அடைக்கிற மாதிரி சொல்லணும். தாய் தந்தை, ஒரு சிலருக்கு தாய் தந்தையுடைய இழப்பு, ஏமாற்றம், அதே மாதிரி சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். எதிர்பாராத அரசு பணி, தொழில் மாற்றம் சிலருக்கு ஏற்படும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இது மாதிரி விஷயங்கள் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வழக்குகளில் தண்டனை கிடைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கை துரோகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேசராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டாக இருக்குது. ரிஷபராசியை பொறுத்த மட்டும் அதிகமான பணவரவு, அதிர்ஷ்டம், வீடு வாகன யோகம், பதவி, புகழ், அரசு பணி, ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம், எதிர்பாராத லாபம், தொழிலில் வந்து புதிய தொழிலில் லாபம், வேலையில் வெற்றி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பாக நடைபெறும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கூட ஒரு சிலருக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த கலைத்துறையில் வெற்றி, பெரிய புகழ், சொத்து சேர்க்கை, திருமணம், குழந்தை பிறப்பு, அரசு வேலை, காதலில் வெற்றி, பதவி உயர்வு, விருது, பரிசு, ஆடம்பரம் எல்லாமே வந்து ஒரு பேரு, புகழ், ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாமே சேரக்கூடிய ஒரு காலமாக மிதுன ராசிக்கு இந்த ஓராண்டு இருக்கும்னு சொன்னால் விளையாது. அதை நம்ம வந்து மிகைப்படுத்த மிகைய மிகைய சொல்ல முடியாது. அது மாதிரியா ஒரு விஷயங்கள் நல்ல பாசிட்டிவான விஷயங்களாக நடைபெறக்கூடிய காலமாக இருக்குது. கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை திருமணம், காதலில் வெற்றி, வெளிநாடு பயணம், வீடு வாகன யோகம், அதே மாதிரி வந்து விவசாயத்தில் லாபம், வெற்றி, புதிய தொழிலில் வெற்றி, அரசு பணி ஒரு சிலருக்கு, குழந்தை பிறப்பு, அரசியலில் பதவி என அரசு ஆதரவு, அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் இழப்பு, காதலில் தோல்வி, விபத்து, ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், சிறைவாசம், ஆரோக்கிய சீர்கேடு, ஒரு சிலருக்கு கள்ள தொடர்பால் அவமானம், திருடர்கள் பயம், தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய எண்ணம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழிலில் வெற்றி, வியாபாரத்தில் லாபம், பங்கு பங்கு சந்தையில் லாபம், மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்பால் லாபம், வெளிநாடு யோகம், காதலில் வெற்றி, பூர்வீக சொத்தால் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் ஆரோக்கிய சீர்கேடு, சொத்து விற்பனை, மனைவி இழப்பு, கணவனுக்கு கணவன் இழப்பு, இடமாற்றம், வேலை மாற்றம், குழந்தைகளுக்கு ஆரோக்கிய சீர்கேடு, உயிர்கண்டம் ஆபத்து, வெளிநாடு யோகம், சிலருக்கு வீடு மனை பூமி யோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் தங்கம், வெள்ளி, ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். அதே மாதிரி அதிக சம்பளத்தில் வேலை, அரசியலில் வெற்றி, அரசு பணி, திருமணம், காதலில் வெற்றி, இது மாதிரியான சுபகாரியங்கள், வீடு வாகன யோகங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் எதிர்பாராத பணவரவு, பதவி உயர்வு, சொத்து சேர்க்கை, பூர்வீக சொத்தால் லாபம், குழந்தை பிறப்பு, திருமணம், புதிய தொழில் லாபம், வியாபாரத்தில் வெற்றி, வெளிநாடு யோகம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்து சேர்க்கை, அரசு பணி, வெளிநாடு யோகம், திருமணத்தினால அதிர்ஷ்டம், பேரு புகழ், அது மாதிரியான விஷயங்கள் நடைபெறக்கூடிய வரக்கூடிய மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும் அதிர்ஷ்டமும் பேரும் புகழும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதவி, பேர் புகழ், வழக்கில் வெற்றி, புத்திரர்களால் வெற்றி, வீடு மனை நிலம், ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய முன்னேற்றம், பதவி உயர்வு, திருமணம், காதலில் வெற்றி, வழக்கில் வெற்றி, எதிர்பாராத வெளிநாட்டு பயணம், வாகன யோகம், அரசு பணி, அரசியலில் வெற்றி போன்ற சுபகாரியங்கள்லாம் ஏற்படும். மீன ராசியை பொறுத்த மட்டும் ஆன்மீகத்தில் சாதனை, அரசு விருது, அரசியலில் வெற்றி, கலைத்துறையில் ச வெற்றி, பொது வாழ்க்கையில் வந்து பேர் புகழ், அதே மாதிரி திருமணம், அரசு பணி, வழக்கில் வெற்றி, சமுதாயத்தில் மிகப்பெரிய பதவி, புகழ், புத்திரர்களின் புத்திரர்கள் மூலியமாக அதிர்ஷ்டம், வீடு வாகன யோகம், ஆபரண ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற சுபகாரியங்கள் விஷயங்களும் ஏற்படும். இது வந்து ஒரு பொதுவான பலன் பன்னெண்டு ராசிகளுக்கும். நான் சொன்ன மாதிரி நல்ல பலன்கள் எல்லாமே மிகையாக நடக்கும் அப்படிங்கிறத உறுதிப்பாடாக நான் சொல்லி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.